விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் நிறைவாயிருக்கு, ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
ஆக்சுவலி வந்து க்ரோத் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லாவே இருக்குது கம்பேரிட்டிவ்லி. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் தான் இப்போ மற்ற இதோடலாம் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் இயர் வந்து நிறையா வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாரோட ஓட்டுமே கிடைக்கிறதுக்கு. ஸோ நிறையா ஆனஸ்ட்டாக நிறைய விஷயம், ஜென்யூனாக நிறைய விஷயம் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது.
அவர் பண்ணுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
உண்மையாகவே பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் வந்து எப்படியாவது அவர் வந்து வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது.
நல்லா இருக்கும் அவர் வந்தாருன்னா. இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே அவருக்கு தான் ஓட்டு போடணுன்னு சொல்லிக்குதுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களும் அதான் சொல்கிறாங்க. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு போடணும், வேறு யாருக்கும் போடக்கூடாது.
இல்லை, எனக்கு 26ல் விஜய் வருவாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா லைக் அவர் நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய டாக் போயிட்டுருக்கு, நிறைய சோஷியல் மீடியாலேயும் நிறைய போயிட்டுருக்கு.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அவர் கட்சி ஆரம்பிச்சது. அதே மாதிரி வந்து மிச்ச கட்சிகள்லேருந்து ஜாயின் பண்ணுறதும் ரொம்ப நல்ல விஷயம்னு கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா அவர் வந்து அவரோட அப்ஜெக்டிவே வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டாரு 2026 எலெக்ஷனில். ஸோ அவரோட வந்து நல்லவங்க இங்கே சேர்ந்தால் நம்ம ஒட்டுமொத்த வந்து தமிழ்நாட்டு வளர்ச்சி தான்.
அவர் வந்து என்ன கட்சி ஆரம்பிச்சுன்னா அவர் வந்து ரசிகர் நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து கட்சியெல்லாம் நல்லா வெற்றிகரமாக ஜெயிப்பார், அது நம்பிக்கை இருக்குது. ஆனால் பட்டு வந்து எங்களோட அண்ணாவோட படத்தில் செந்தூர பாண்டியில் வந்து அண்ணா தம்பியாக வச்சு நடிக்க வச்சார் அண்ணன். அன்னைக்கு அவர் நடிச்சதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ தொலைவு ரசிகர் ஆனாங்க. நல்லா மேலே மேலே நல்லா வருவாங்க. அதேமாரி அவர் நல்லா வெற்றிகரமாக வருவாருன்னு தான் ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இந்த 1 இயரில் அவருடைய செயல்பாடுகள் பிடிச்சிருக்கா சார்?
இல்லை, பெருசாக இன்னும் வரல. ஏதோ சப்ஜெக்ட் வைஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் போய் அந்த இதுக்கு மட்டும் தானே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, போய் பேசுகிறாரு. பரந்தூர் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் போகிறார், கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. ஏதாவது டிஸ்பியூட் இருந்தால் ஜென்ரலாக இன்னும் அவர் முழுசாக வந்த மாதிரி தெரியலையே 100% இன்னும்.
செயல்பாடுகள் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவருடைய என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து அதுக்குண்டான ஷூ போடுறது, ட்ரெஸ் போடுறது, ரெடியாக இருக்கிறது, வார்ம் அப் ஆகுறது, அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாருன்னு என்னுடைய கணிப்பு. இன்னும் அவர் வந்து ஃபீல்டில் உட்காந்து ஆனிவர் மார்க் செட் கோ அந்த ரேஞ்சுக்கு வரல, இன்னும் அந்த களத்துக்கு வரல.
ஸோ லைக் சினிமாலேருந்து கட்சிக்கு வர்றது, நான் என் பெருசாக பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் ஜென்ரல் நாலேஜ் படி ஒருத்தவங்க ஒரு ஃபீல்டு நல்ல ஹைட்லேருந்து எதுக்கு எதிர்க்கு வராங்கன்ற எனக்கு ஐடியா தெரியல. வராங்கன்னா அவங்க ஏதோ பிளான் வச்சுட்டு தான் வந்தாங்க, வராங்கன்னு அர்த்தம். ஸோ வரும்போது ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா பெஸ்ட்டு தான்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஆ யா.
விஜய் வருகையால் அரசியல் ஏதாவது நல்லது நடக்குமா?
எதிர்பார்த்துன்னு தான் இருக்கோம். வந்ததுக்கப்புறமா தான் தெரியும் என்ன நடக்கும்ன்றது.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கு, இப்போ ரெண்டாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வளர்ச்சி பிடிச்சிருக்கு. பட்டு நான் ஒரு கருத்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ கூட நிறைய பொறுப்பாளர்கள்லாம் மாவட்டம் 38 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்லாம் போட்டிருக்காங்க. அது செய்தித்தாள் வழியாக நாங்கள் பார்த்தோம்.
அந்த பொறுப்பாளர்களில் பெண்களுடைய எண்ணிக்கைன்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. விஜய் அவர்களாவது சரிசமமான அந்த சமத்துவத்தை கொண்டு வருவார் அப்படின்னா பொறுப்பாளர்களே அந்த சமத்துவத்தை இரு பாலர்களும் ஆண்களும் பெண்களும் சமமாக பங்கேற்கக்கூடிய ஒரு கட்சியாக இது வளருமே ஆனால் மக்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு நல்ல ஒரு அரசியலை வந்து நிச்சயமாக வந்து விஜய் அவர்களால் தர முடியும். மக்கள் அதை தான் இப்போ எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கான முக்கியத்துவம்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, அரசியலுக்கும் பெண்ணுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தானே இருக்குது. ஆனால் எல்லா பெண்களுக்குள்ளுமே வந்து அரசியலில் வந்து பங்கெடுத்துக்கணும், பொறுப்புகளில் வரணும், இந்த சமூகத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ஒவ்வொரு பெண்களுமே இன்னைக்கு வெளியில் வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து ஏன் பெண்களுடைய எண்ணிக்கை அதில் வந்து கலந்து வரல? 38 பொறுப்பாளர்களில் ஒரு 15 பொறுப்பாளராவது பெண் இருக்க வேண்டும் என்பது ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு நட்பான வேண்டுகோள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ஏன் இப்போ பெண்களால் இப்போ மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணை அறிவிக்கிறாரு, இப்போ ஒரு ஆண் அறிவிச்சாங்கன்னா அவரால் ஒரு கூட்டம் கூட்ட முடியும், அங்கே பலத்தை காட்ட முடியும். ஒரு பெண்ணால் அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
நல்லாவே பண்ண முடியும். முதல்ல வாய்ப்பு கொடுங்க, பண்ணுவாங்க. பண்ண முடியுமா பண்ண முடியுமான்னு கேட்டால் அது வந்து கேள்வியாகவே தான் இருக்கும் கடைசி வரைக்குமே. ஏன்னா வந்து மக்கள் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா சரிபாதி பெண்கள் இருக்காங்க. ஓட்டு போடுறவங்க பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் ஏன் எப்போதுமே வந்து வாக்காளராக இருக்கணும்? ஏன் நாங்கள் வந்து நிற்கக்கூடாது? ஏன் எங்கள்கிட்ட பொறுப்பு கொடுக்கக்கூடாது? எங்கள்கிட்ட பொறுப்பை கொடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த சமூகத்தில் என்னென்னலாம் இப்போ சீர்படுத்த வேண்டும் அதை நாங்கள் முன்னாடி நாங்கள் நின்று சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பார்க்குறோம் நாங்கள். இப்போ வந்து நீங்கள் நிறையா செய்திகள்லாம் பார்க்குறீங்க, பெண்கள் வந்து நிறையா வெளியே வந்தாச்சு, படிச்சுட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, எல்லாம் வந்தாச்சு. ஆனால் பாதுகாப்புங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு இல்லையா? இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் பெண்கள் பெரும் பங்கெடுக்கிற போது நாங்கள் எங்களுக்கான பாதுகாப்பு வளையத்தை நாங்கள் உருவாக்குவோம். ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா தட்டி கேட்போம். கூட்டத்தெல்லாம் எங்களால் நல்லாவே கூட்ட முடியும். நாங்கள் கூட்டுற கூட்டங்கிறது மிகப்பெரிய ஆளுமை கூட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து பெண்களை பற்றி ரொம்ப சாதாரணமாக நீங்கள் எடை போட்டிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் 38 மாவட்டங்களில் இருக்க பொறுப்பாளர்களில் பெண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. ஸோ எதை சரி செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வரும்போதே அப்படி வந்துட்டா வரவேற்பு அதிகமாக இருக்கும் இந்த கட்சிக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணையும் எதிர்பார்க்கறது இப்போ அதுதான்.
நாம் தமிழர்ல சீமான் அவர்கள் இதானே பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அது நான் அந்த கேள்விக்கு நான் இப்போ பதில் சொல்லவே இல்லை. நம்ம விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அவருக்கு நான் முன் வைக்கிறது இதுதான். அது ஆல்ரெடி ஏற்கனவே என்ன இருந்ததெல்லாம் கிடையாது. இப்போ தொடங்கி ஒரு ஆண்டுகளில் என்னென்ன அவங்க முன்னெடுத்திருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். நல்ல வளர்ச்சியாக தான் தெரியுது. இது இன்னும் சிறப்பான வளர்ச்சியாக இருக்கணும், செயலுக்கு வரணும் அப்படின்னாக்க அதில் வந்து பெண்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது சமமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னைக்கு பெண்ணுக்கு சமமான அங்கீகாரத்தை உரிமையை நீங்கள் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு எல்லாமே சரியாக இருக்கும் இந்த சமூகத்தில். ஸோ அதை தான் அவர் முன்னெடுக்கணுன்றது ஒரு வேண்டுகோளாகவே நான் வைக்கிறேன். நன்றி.
அம்மா, இன்னைக்கு வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து பல நிர்வாகிகள் வந்து சேர்ந்திருக்காங்க, பதவி கொடுத்துருக்காங்க. இந்த மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் வருகை வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு சேஃப்டியாக இருக்குமா, இல்லை கட்சிக்கு வீழ்ச்சியாக இருக்குமா?
இல்லை, அது போக போக தான் தெரியும். இப்போ அது எப்படி அவங்க என்ன ஒரு காரணத்தால் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா இந்த கட்சி விட்டு கட்சி வருவது, ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக வருவது அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லா இடங்களையும் நடக்கிற ஒன்று தான். ஸோ இப்போ புதிதாக வர்றாரு இவர். இவருக்கான சில விஷயங்களை நம்ம வந்து என்ன சொல்கிறது, சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், களப்பணிகளை எப்படி முன்னெடுக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு பயிற்சியாகவோ அல்லது இப்படியெல்லாம் நாங்கள் அதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கோம், இதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கக்கூடிய ஒரு ஆட்களாகவும் அவங்க இருக்கலாம், அல்லது ஒரு விருப்பப்பட்டு கூட வந்து சேர்ந்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு சரியான பதில் வந்து எனக்கு வந்து தெரியல.
ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு வருஷம் பயணிச்சுட்டு புதுசாக ஒருத்தங்க வந்தவொடனே பின்னாடி வர்றவங்க இந்த கட்சியில் நிலைச்சு நிற்பாங்களா, இல்லை இந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்களா?
தெரியல. ஏன்னா நம்ம தொடர்ந்து அவங்க ஒவ்வொரு கட்சியாக போகும்போது ஸோ அது இங்கே வந்துட்ட பிறகு இதிலே இருப்பாங்களா போவாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்த பிறகு தான் அதை சொல்ல முடியும்.
இந்த நிர்மல் குமார் அப்படின்றவர் வந்து 2023 பிஜேபியிலேருந்து 2024 admk வந்துட்டு இப்போ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு வந்திருக்காரு. இந்த மாதிரி கட்சி பொறுப்பாளர்கள் வரும்போது அவங்களால இதில் நிலைக்க முடியுமா, இல்லை நாளைக்கு வேற எதுலையாவது பெரிய பொறுப்பு கிடைக்கும்னு மாறிடுவாங்களா?
தெரியல, அது அவங்க மனநிலை. அது அது வந்து பொதுமக்களுடைய கருத்தாக அதை சொல்லவே முடியாது. நான் என்னோட வேண்டுகோள் என்னன்னா இது ஒன்று தான், பெண்களுக்கு சரிபாதியான பொறுப்புகளை கொடுங்க, பதவிகளை கொடுங்க, அவர்களும் சேர்ந்து பயணிப்பாங்க. அப்போ தான் இந்த சமூகத்தில் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கும் ஐடியா இருக்குது. எங்களையும் கலந்து பேசலாம், கலந்து கேட்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்குரிய விஷயங்கள் இருக்குது.
இந்த ஒரு வருஷத்தில் அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
வளர்றதுக்கான வாய்ப்பு
தொடர்ந்து அது நல்லாவே செயல் திட்டங்கள்லாம் நல்லா இருக்குது. தொடர்ந்து இப்படியே பயணிக்கலாம், இப்படியே பயணிக்கலாம். ஏன்னா வந்து அந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது படிநிலைன்னு பார்க்கும்போது அந்த மாநாடாக இருக்கட்டும், தொடர்ந்து அவங்க கருத்துகள் கேட்குறாங்க, உள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ட்ட, முக்கியமான பொறுப்பாளர்கள்ட்ட, அதுக்கப்புறம் இந்த புத்தகம் வெளியீடு இதில் கலந்து கொண்டது, அவர் வந்து மக்களோட பயணிக்க விருப்பப்படுகிறார் அப்படிங்கிறது தெரியுது. மக்களுக்கு எதுவும் செய்வார் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.